வாங்க, உட்காருங்க.
ஹாய்.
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 நாங்க வரத்துக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சா?
இல்ல இல்ல, நான் வந்து டூ மினிட்ஸ் தான் ஆச்சு.
ஓ,
என்ன சாப்பிட்றீங்க மேடம்?
எனக்கு ஜூஸ் போதும். உங்களுக்கு?
சேம்.
ம், ஜூஸே ஓகே.
ம்.
மூணு orange juice.
Okay madam.
அப்புறம் உங்க வருங்கால தலைவி மாலதி மேடம் எப்படி இருக்காங்க?
அந்த பொம்பளை வீட்டையே மதிக்கிறது இல்ல கோத. எப்ப பார்த்தாலும் காலையிலயும் சாயந்தரமும் கிளப்பே கதின்னு இருக்காங்க. ரொம்ப அலட்டலான ஆளு.
அண்ணனே இவ்ளோ ஃப்ராடா இருக்கான், தங்கச்சி மட்டும் என்ன தர்ம பத்தினியாவா இருப்பா? மொத்தத்துல நம்ம எம்டி ரொம்ப பாவம் கோதை. நம்ம எம்டி எப்படிதான் இவ்வளவு மனைவியா செலக்ட் பண்ணாரோ தெரியல. இவங்க இப்படின்னா பெத்த பிள்ளையும் ஒரு பொறுக்கியா இருக்கு.
பின்ன வீட்ல இருக்கிற பொம்பளை சரியில்லைனா பின்ன பெத்த பிள்ளைங்க எப்படி இருக்கும்?
யார் எப்படி போனா நமக்கு என்ன கோத? நம்ம மோகனாக்கு நாம எப்படி உதவி பண்ணணும்னு யோசிக்கணும். அந்த ஃப்ராடு தான் இவ அப்பான்னு இவ அம்மாக்கு சொல்லி ஆகணும். ஆனா அந்த ஆளு இவ்ளோ அயோக்கியத்தனம் பண்ணிக்கிட்டு தான் ஒரு பிரம்மச்சாரின்னு அவங்க வீட்ல அத்தனை பேரையும் நம்ப வச்சுக்கிட்டு இருக்காரு. நான் அவன் இல்லை ஜெமினி கணேசன் மாதிரி.
இப்ப இதை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பிளான் பண்றதுக்காக தான் நம்ம இங்க மீட் பண்ணியிருக்கோம். கன்ஸ்ட்ரக்டிவா நான் ஒரு ஐடியாவை யோசிச்சு வச்சிருக்கேன்.
என்ன?
அதாவது வர ஞாயிற்றுக்கிழமை காலையில பதினோரு மணிக்கு நீ உன்னோட கிளப் தலைவி மாலதி வீட்டுக்கு போற.
ம், நானா அங்க போய் நான் என்ன பண்றது?
சொல்றத கேளு. அங்க போய் உன் ஃப்ரெண்டு மாலதி கிட்ட நீ பேச்சு கொடுத்துட்டு இரு. அந்த கோவிந்தனும் அப்ப அங்கதான் இருப்பாரு.
ம்.
அப்ப அவர்கிட்டயும் அப்படியே பேசி அவரை உன் பக்கத்துல உட்கார வச்சுக்கோ.
ஆ,
ஏய் கோதை, அந்த அயோக்கியனை இவ பக்கத்துல உட்கார வச்சு என்ன பண்ண போற?
ஏய், நான் சொல்றத முதல்ல கொஞ்சம் பொறுமையா கேளு. சுஜாதா, அந்த கோவிந்தனை உன் பக்கத்துல உட்கார வச்சுக்கோ. சரியா பதினொன்னு பத்துக்கு நான் உனக்கு ஃபோன் பண்றேன். அந்த கோவிந்தன் உன் பக்கத்துல தான் இருக்காருன்னு எனக்கு கன்ஃபார்ம் ஆன உடனே நான் மோகனாக்கு ஃபோன் பண்ணி இந்த விஷயத்த சொல்றேன். மோகனா, நீ உங்க அம்மாவை விட்டு கோவிந்தனுக்கு எப்படியாவது ஃபோன் பண்ண வை.
ஏ கோதை, நான் சொல்லி எப்படி எங்க அம்மா கேட்பாங்க? அந்த ஆளுக்கு தான் எப்படி ஃபோன் பண்ணுவாங்க? அவரை கண்டாதான் எனக்கு பிடிக்காதுன்னு எங்க அம்மாவுக்கு நல்லாவே தெரியும். எதுக்குன்னு கேட்க மாட்டாங்களா என்ன?
கரெக்ட். ஆனா அதுக்கும் நான் ஒரு ஐடியா வச்சிருக்கேன். அதாவது எனக்கு வேலை கிடைச்சா நான் நவகிரக கோயிலுக்கு வரதா வேண்டின்னு இருக்கேன், இன்னைக்கே கிளம்பணும் அப்படின்னு உங்க அம்மா கிட்ட போய் சொல்லு. உங்க அம்மா உங்க அப்பாட்ட சொல்லாம எங்கேயும் வரமாட்டா. அப்போ உனக்கு உங்க அப்பா கிட்ட இதை சொல்ல விருப்பம் இல்லாத மாதிரியும் அவரும் கூட வரத்துக்கு உனக்கு இஷ்டம் இல்லாத மாதிரியும் நடி.
ஹே ஹலோ ஹலோ, நான் உண்மையாவே அவர் மேல வெறுப்பா தான் இருக்கேன்.
ஐயோ, இந்த பாரு, உனக்கு ஹெல்ப் பண்றதுக்காக தான் இந்த பிளான் எல்லாம். அதனால நான் சொல்றது கொஞ்சம் பொறுமையா கேட்டு அதன்படி நடந்துக்கோ.
ம்
இந்த பாரு, உங்க அம்மாவுக்கு கோவிந்தனை விட்டு எங்கேயும் வெளியே வர மனசு வராது. அதனால அப்போ நீ ரொம்ப அழகா நடிச்சு சரி அப்பாவும் நம்ம கூட வரட்டும் அப்படின்னு ஒத்துக்கோ.
ம்
அப்போ உங்க அம்மா ரொம்ப சந்தோஷமாயிடுவாங்கல்ல. அந்த நேரம் பார்த்து உங்க அம்மாவை உங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி அவரை கோயிலுக்கு வர சொல்லி கூப்பிட சொல்லு.
சரி, அப்புறம்?
அப்ப சுஜாதா தான் கோவிந்தனோட வீட்ல இருப்பால. உங்க அம்மா போன்ல பேசுறதெல்லாம் கோவிந்தன் அந்த காலை அட்டென்ட் பண்ணி, ஆ அப்படியா நவகிரக கோயில் அப்படின்னு ஏதாவது லூஸ் டாக் விட்டாருனா அப்ப அவர்தான் கோவிந்தன், அவர்தான் உங்க அப்பான்னு தெரிஞ்சு போயிடும்ல. அதுக்கப்புறம் பாரு, அவர் பண்ற அயோக்கியத்தனதெல்லாம் நம்ம எம்டி கிட்ட சொல்லி உங்க அம்மா கழுத்துல தாலி கட்ட வச்சிடலாம்.
ம் சரி கோதை,
நான் சொன்னது புரிஞ்சுதுல?
ம் புரிஞ்சுது.
மேடம்.
Thank you.
சரி, அப்ப நான் சொன்ன மாதிரி இந்த சண்டே இந்த பிளானை ஒர்க் அவுட் பண்ணுவோம்.
Okay
Okay
ம் okay,
okay, ம்
all the best.
thank you.
thank you.
தர்மம் பண்ணுங்கய்யா.
சாப்பிட்டீங்களா ஐயா?
இல்லைங்க.
ம்.
உட்காருங்க,
கனகு,
ஆத்தா,
என் பிள்ளை பாத்தியப்பா, அவன் ஜெயில இருந்து வந்ததும் எப்படி இருப்பானோன்னு பயந்துகிட்டு இருந்தேன். ஆனா அவன் மனசுல இன்னும் அந்த இரக்க குணம் இருக்கப்பா. பசியா இருக்கிற மாட்டுக்கு பழத்தை போடுறான், பசியா வந்த மனுஷனுக்கு சாப்பாடு எடுக்க போறான். யாருக்குமே துரோகம் செய்ய நினைக்காத என் பிள்ளையுடைய வாழ்க்கை இருபத்தோரு வருஷமா ஜெயில கழிஞ்சிடுச்சே அப்பா.
ஆத்தா, நீ எதுக்கும் வருத்தப்படாத ஆத்தா. உன் நம்பிக்கை வீண் போகாது. தியாகு இப்போ கொஞ்சம் கொஞ்சமா பழைய நிலைமைக்கு திரும்பிக்கிட்டு இருக்கான். நம்பிக்கையோட இரு. உன் பேத்தி கூடிய சீக்கிரமே நம்மகிட்ட
வந்து சேர்ந்துடுவா.
எதுக்கும் கவலைப்படாத ஆத்தா.
சாப்பிடுங்க.
வா தங்கராசு,
அத்தை எப்படி இருக்கீங்க?
இப்பதான் ஐயா நல்லா இருக்கேன்.
யாரு
நம்ம தனத்தோட புருஷன்ப்பா.
தனோன்னா யாரு?
ஆத்தாக்கு கூட மாட ஒத்தாசையா இருக்கிற பொண்ணு.
ம்,
தங்கராசு, வெள்ளையும் சொல்லையுமா எங்க புறப்பட்ட?
டவுனுக்கு தான் அத்தை போகிறேன். தனம் வெளியே போயிருக்கு. வந்தாக்கா இந்த வீட்டு சாவியை அவர்கிட்ட கொடுத்துருங்க.
ஆமா, டவுன்ல இருந்து எப்ப வருவேன்னு கேட்டா என்ன சொல்ல?
டவுன்லேருந்து ராத்திரி பத்து மணிக்கெல்லாம் திரும்பிடுவேன்.
ஆ
அப்படி நேரமாச்சுன்னு வச்சுக்கோங்க, டவுனில் நம்ம ராஜபாண்டி மாமா வீடு இருக்குல்ல, அங்கே தங்கிட்டு பொழுது விடிஞ்ச உடனே வந்துடுவேன்.
ஆ ஆ
எந்த ராஜபாண்டிய சொல்றீங்க?
என் சம்சாரம் தனத்தோட மாமா முறை தான்.
நம்ம உப்பிலியப்பன் கோயில் தான்ப்பா.
ஐயா, நம்ம பெரிய மிராஸ்தார் இருக்காரே, அவரைத்தான் சொல்றான். தங்கராசு, நீ போயிட்டு வா, தன்னை வந்தது நான் சொல்றேன்.
நான் போயிட்டு வரேன் அத்தை.
ஆ.
நமஸ்காரம்மா.
வணக்கம்.
வணக்கம். நீங்க?
நான் தாம்மா கூட்டிட்டு வந்தேன். இவங்க உங்களை பார்க்கணும்னு சொன்னாங்க. ஐயா பேரு ராஜபாண்டி, நம்ம உப்பிலியப்பன் கோயிலுக்கு பக்கத்தில் இருக்காரு. பெரிய மிராஸ்தாரு. ஐயா தேசிகாச்சாரியார். ரெண்டு பேரும் பாலிய சிநேகிதர்கள். நகமும் சதையுமா இருப்பாங்க.
ஆஹா, அப்படியா? உட்காருங்க.
உட்காரு.
உட்காருங்க.
உட்காருங்க ஐயா. ஆ
தம்பி, நீங்களும் உட்காருங்க.
பரவாயில்லைங்க.
தியாகு தம்பி, நாங்கள் ரெண்டு பேரும் நல்ல நண்பர்கள். அவன் வேதம் சாஸ்திரம்னு இருக்கான், நான் நிலம் விவசாயின்னு இருக்கேன். வேலாயுதம் சொன்ன மாதிரி நாங்கள் ரெண்டு பேரும் நகமும் சதையுமா தான் இருக்கோம்.
சொல்லுங்க, நான் இப்போ உங்களுக்கு என்ன செய்யணும்?
என்னோட நாற்பத்தஞ்சு ஏக்கர் நிலத்துக்கு மத்தியில் உங்களோட அஞ்சு ஏக்கர் நிலம் இருக்கு.
ம்.
உங்களுக்கு அது தூரமாக இருக்கிறதால விவசாயம் பண்ணாமல் தரிசாவே போட்டிருக்கீங்க.
நீங்கள் அதில் விவசாயம் பண்ணித்தான் ஜீவிதம் பண்ணுங்கிற நிலைமையில இல்லை. பகவான் முன்னத்தில் சௌரியமாக இருக்கேள். இருந்தாலும் நிலத்தை தரிசாக போடக்கூடாது. அதுவும் சுற்றி இருக்கிற நிலமெல்லாம் விளை நிலமாக இருக்கும்போது இது மட்டும் தரிசாக இருந்தால் அது எல்லாருக்கும் கஷ்டம் தானே. அதனால் நீங்கள் அந்த நிலத்தை ராஜபாண்டிய கொடுத்தேன்னா அதில் அவன் விவசாயம் பண்ணுவான்.
நீங்கள் சொல்கிற மாதிரி தரிசா போட்டு வைக்கிறதும் தப்பு தாங்கய்யா. எங்களுக்கு ஊர் கொஞ்சம் தொலைவாக இருக்குது, அதுவும் ஒரு காரணம்.
ம்.
அது மட்டும் இல்லாமல் இந்த ஊரில் நிலம் நிறையா இருக்குது. அதான் அங்கே வந்து சாகுபடி பண்ணுறதும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கியா.
ஆமையா, அந்த நிலத்தை நீங்க வாங்கிக்கிட்டா எங்களுக்கும் சந்தோஷம்தான் இல்லப்பா?
ம்.
நீங்கள் இப்படி உடனடியாக ஒத்துப்பேல்னு நாங்கள் நினைக்கவே இல்லை. உங்களுக்கு ரொம்ப பெரிய மனசு.
அம்மா, என்ன விலை எதிர்பார்க்குறீங்கன்னு சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
ம் ம்.
கொஞ்சம் விலை அதிகமாக இருக்கிற மாதிரி தோணுது.
அது நீங்கள் நடப்பு விலை என்னன்னு சொன்னால் உடனடியாக ராஜபாண்டி வாங்கிடுவான். விவசாயம் பண்ணுங்கிற அபிப்பிராயத்தில் வந்திருக்குமே தவிர ஏதோ வியாபாரம் பேசணுங்கிற அபிப்பிராயத்தை நாங்கள் வரல.
என் ஃப்ரெண்டு ராகவன் சொன்ன மாதிரியே நீங்கள் அடுத்தவன் மனசு புண்படாத மாதிரி பேசுகிறீங்கய்யா.
எந்த ராகவன்?
அதான் உங்கள் வீட்டிலேருந்து வந்து படித்தானே உங்கள் மனைவியோட தம்பி. அவன் என் கூட படிக்கும்போது உங்களை பற்றி ரொம்ப புகழ்ந்து பேசுவாங்க. அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்படவே மாட்டார், மனிதாபிமானம் உள்ளவர். அவர் மனசுக்கு எது நியாயம்னு படுதோ அதை தான் செய்வார். அடுத்தவங்க மனசு புண்படாத மாதிரி நடந்துக்குவாருன்னு சொல்லுவாங்க. அதே சமயம் சாஸ்திரம் சம்பிரதாயத்தை மதிக்கலைன்னா அவங்க முகத்திலேயே முழிக்க மாட்டாருன்னு சொல்லுவாங்க.
படிப்பில் ரொம்ப ஆர்வமாக இருப்பான். இப்போ இப்போ அவன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்?
ராகவனுடைய நடத்தை சரியில்லைன்னு வீட்டை விட்டு அனுப்பிச்சிட்டாரு.
அவன் அந்த மாதிரி இப்போ ஒரு ஆள் இல்லைங்களேய்யா. இப்போ அவன் எங்கே இருக்கான்?
மெட்ராஸில் பிஏ படிக்கிற மாதிரி கேள்விப்பட்டோம்.
நான் அடுத்த வாரம் மெட்ராஸ்க்கு போகிறேன். நான் போனால் அவனை போய் காலேஜில் பார்க்குறேன்.
ராகவனா? நம்ம ராகவன் பிள்ளையா?
ஆமாம் அத்தை.
என்னங்க ஐயா இது? இதை முதல்ல நீங்க சொல்லியிருக்க கூடாதா? அந்த பிள்ளை மேல படிக்கிறதுக்கு நான் பணம் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன். ஆனா அந்த நேரத்துல தியாகு அப்பா காலமாயிட்டாரு. அவனுக்கு நான் உதவி பண்ண முடியாம போயிடுச்சு. அந்த பிள்ளையை முன்னிட்டு நீங்க அந்த நிலத்துக்கு என்ன விலை கொடுத்தாலும் நான் வாங்கிக்கிறேன்.
தேசிகா, ராகவன் மேலே அவங்க எவ்வளோ பாசம் வச்சிருக்காங்க பாத்தியா?
இல்லை, ராகவ மேலே நீங்கள்லாம் நல்ல அபிப்பிராயம் வச்சிருக்கேள். ஆனால் அவன் ஏன் அப்படி நடந்தான்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது.
தேசிகா, நடந்தது ஏன் நினச்சி நீ மனசு போட்டு குழப்பிக்காதடா. பாவண்டா ராகவன், அவனுக்கு உங்களை விட்ட வேற யாரா இருக்கா? அவனுக்கு காலாகாலத்தில் ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வைடா, எல்லாம் சரியா போயிடும்.
ம் ம்
என்னைக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் வச்சுக்கலாம்?
அது நாளான்னைக்கு நாள் நல்லா இருக்கு, அன்றைக்கே வச்சுக்கலாம்.
சரி
அப்போது நாங்கள் புறப்படுறோம்.
வாங்க.
ஒரு விஷயம் சொல்லணும்னு தோணுது, சொல்லாமா?
சொல்லுங்க.
இந்த வசதி வாய்ப்புங்கிறதெல்லாம் ஒவ்வொரு மனுஷாளுக்கும் பெருமாள் தர்ற வரம். ஆனால் எளிமையாக வாழ்கிறதுங்கிறது ஒவ்வொருத்தருடைய தரம். அந்த தரத்தில் நீங்கள் ரொம்ப உசந்திருக்கள். ஏதோ எனக்கு சொல்லணும்னு தோணுத்து சொன்னேன். வரேன், போலாமா?
வாங்க.
ஆ வரேம்மா, வரேன் தம்பி.
ஆ
வாங்கய்யா.
ஆத்தா, நானும் கிளம்புறேன், வரேன்.
சரி.
வாங்க.
ஏன்யா தியாகு, நிலத்துக்கு என்ன விலை கொடுக்குறீங்களோ கொடுங்கன்னு அந்த ஐயர்கிட்ட நான் சொன்னதை பத்தி உனக்கு ஒன்றும் வருத்தம் கிடையாதே?
என்னத்த? சேச்சே, என்னத்த பேசிகிட்டு இருக்க? நீ ஐயர்கிட்ட சொன்னதில் எனக்கு எந்த வருத்தமும் இல்லை, சந்தோஷம்தான். தரிசா கிடக்கிற நிலத்துல பயிர் பண்ணா அந்த ஊருக்கு நல்லதுன்னு ஐயர் எவ்வளோ அழகாக சொன்னார்.
ஆமா.
அவருக்கு உண்மையிலேயே பெரிய மனசாத்த.
ம்.
இந்த மாதிரி நல்ல மனசு இருக்கிறவங்க தான் ஊரை பற்றி அக்கறையாக யோசிக்க முடியும். இந்த மாதிரி பெரியவங்க இருக்கிறதுனால தான் ஊருக்குள்ளே மழையை பெய்தாத்த நம்மளாலையும் நல்லபடியாக விவசாயம் பண்ண முடியுது.
அப்படிப்பட்ட ஐயருக்கு நாம செய்யற உதவியா நம்ம நிலத்தோட விலையை நீ குறைச்சிக்கிட்டது ரொம்ப நல்ல விஷயம் அத்த.
ஆமா ஐயா, அந்த ராகவன் தம்பி இங்க வந்து உட்கார்ந்து ஐயரை பத்தி உங்ககிட்ட ஆகா ஓகோன்னு சொல்லிட்டு இருக்குமே, அது எல்லாம் உண்மையா?
ஆமா அத்த, ராகவன் மேல கோபமா இருந்தவர் நம்ம அவனை பத்தி சொன்னதும் மனசு மாதிரி எவ்வளோ வருத்தப்பட்டாரு பாத்தியா?
ம்.
அடுத்த வாரம் நான் மெட்ராஸ் போறப்ப ராகவனை பார்த்து ஐயர் வந்ததையும் அவர் வருத்தப்பட்டதையும் நம்ம அவங்ககிட்ட சொல்லணும் ஆத்தா.
ம்.
தியாகு, என்ன யோசிக்கிற?
இல்லை கனகே, ராஜபாண்டி பேரை கேட்டதும் எனக்கு நம்பிக்கை வந்துருச்சு. என் பொண்ணு அந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வர போகிற நாள் ரொம்ப தூரத்தில் இல்லை. ஆத்தாவோட ஆசையை நான் நிறைவேற்ற போகிறேன்.
பனித்துளியா நீ சமுதிரமா, கலையா காவிரி கலைநிதியா. பூம்பாவை ராதை கொஞ்சம், பெண் பாவை சீதை கொஞ்சம், ஒன்றாகி நீர் வந்த திருப்பாவை நீயே.
சூடிக் கொடுத்த சுடற்கொடியே, சுந்தர நந்தவனக் கிளியே, உன் தோள் தாங்கிடும் பூமாலைகள் வாய் பேசுதே. காற்றில் மிதக்கும் பைந்தமிழே, கண்ணனின் புல்லாங்குழல் இசையே, திருவாய் பேசிடும் தேன் வாசகம் கை வீசுதே.
திருப்பாவை.